சிற்பியின் பெருமை, வளங்கள் தானே மலையின் பெருமை, ஆக்கம் தானே அறிவின் பெருமை, கல்வி தானே அதற்கு தலைமை, அதை பெறுவது தானே நமது உரிமை. கல்வி தருவது பள்ளியின் கடமை. கல்வியை கட்டாயமாக்கி இனிப்போடு கலந்து பிசைந்து கல்விச்சோறு ஊட்டிவிட தாயும் கொண்டபடி தவிப்புடன் காத்திருந்து பேரிடர் காலத்திலும் சொல்லித்தர இல்லம் தேடி ஓடி வர காத்திருக்கும் அரசு பள்ளிதானே என்றென்றும் நம் பெருமை. அதை மேம்படுத்துவதே பெற்றோரின் கடமை. வறுமை கோட்டிற்குள் நம் பள்ளி மாணவர்கள் அரசு பள்ளி என்றே அவர் தம் நம் நம்பிக்கை. எத்தனை எத்தனை இடையூறுகள் அத்தனையும் தாண்டி அவர்களுக்கு எத்தனை எத்தனை கனவுகளோ அத்தனையும் அவர்களுக்கு மெய்ப்பிக்க எத்தனை விதமான வசதிகளோடு புத்தகம் தாண்டி கல்வியை கொடுப்பது கல்வியின் நோக்கம். மாறுபட சூழலில் மாற்றுத்திறனாளி மாணவர்கள் மெல்ல கருத்தோடுடன் மீட்டிட மாணவர்கள் அவர்களுக்கு ஏற்ற வணக்கம். தேவையான வசதிகளோடு புது புது உத்திகளோடு செயல்பாடு பயிற்சிகளோடு தொழில்நுட்ப அணுகுமுறையால் அளப்பறையால் அடையும் காண உதவுங்கள் எங்களோடு. கட்டடம் கழிப்பட வசதிகள் தொழில்நுட்ப வசதிகளோடு வகுப்பறைகள் மேம்படுத்துவது. குழுவாக செல்வோம், குறைகளை கலைத்திடுவோம். நம் பள்ளி நம் செயல் தயங்குவது நியாயமல்லவா? உதவி புரிய காத்திருக்கும் உத்தமர் பலர் உண்டு. ஊரெல்லாம் ஒன்றுபட சிறு துளி வெள்ளமாவதுண்டு. தேவைகள் திட்டமிட்டு திரைப்பட நிறைவேற்ற நம் பள்ளி நிகரிங்கு எதுவும் இல்லை என்று ஆக்கிடும் விரைவில் இங்கு. நம் பள்ளி நம் பெருமை என ஆக்குவது நம் கடமை. நம் பள்ளி நம் பெருமை என ஆக்குவது மேலாண்மை குழுவின் தலையாக்கும் கடமை. நன்றி.